வணக்கம், நான் அன்னகுமாரி, இரண்டாம் பருவம் பி ஏ தமிழ். இன்றைய செய்தி. உயர்கல்வி நிறுவன தரப்பட்டியலில் வேண்டும் வெளிப்படைத்தன்மை. சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரத்தை நிர்ணயிக்கும் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு முறையில் பாரபட்சம் நிலவுவதாக விவாதங்கள் எழுந்திருக்கின்றன. இதில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், பொறியியல், மேலாண்மை, மருந்தியல், மருத்துவம், பல் மருத்துவம், சட்டம், கட்டிடக்கலை, வேளாண்மை, திறந்தநிலை பல்கலைக்கழகம், திறன் பல்கலைக்கழகம், மாநில பொது பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பதினேழு வகைப்பாடுகளின் கீழ் நாட்டில் ஒட்டுமொத்தமாக உள்ள உயர்கல்வி நிறுவனங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள கற்றல் கற்பித்தல் வளங்களுக்கு முப்பது சதவீதம், ஆராய்ச்சி தொழில்முறை பயிற்சிக்கு முப்பது சதவீதம், வெற்றிகரமாக பட்டப்படிப்பு முடித்தவர்களின் எண்ணிக்கைக்கு இருபது சதவீதம், அனைவரையும் உள்ளடக்கி கல்வியை கொண்டு சேர்க்கும் நடவடிக்கைகளுக்கு பத்து சதவீதம், நிறுவனங்கள் கொண்டிருக்கக்கூடிய பார்வைக்கு பத்து சதவீதம் என மதிப்பெண் அளித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருந்து என் I R F தரவரிசை பட்டியலை மத்திய கல்வி அமைச்சகம் வெளி வெளியிட்டு வருகிறது. நாட்டின் சிறந்த கலை கல்லூரிகளில் வரிசையில் வழக்கமாக இடம் பிடிக்கக்கூடிய தமிழக கல்லூரிகளில் பெரும்பாலானவை இம்முறை வெளியாகியிருக்கும் பட்டியலில் இடம்பெறவில்லை. பிற மாநிலங்களிலும் இதேபோன்ற விடுபடல்கள் தென்படுகின்றன. இந்நிலை இந்நிலையில் என் I R F பட்டியல் உருவாக்கப்படும் முறையில் சிக்கல்களும் குளறுபடிகளும் உள்ளதாக கல்வியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். முதலாவதாக, கல்வி நிறுவனங்களை சேர்ந்த ஆய்வாளர்களும் பேராசிரியர்களும் ஆண்டுக்கு எத்தனை ஆராய்ச்சி கட்டுரைகள், புத்தகங்களை எவ்வளவு கால இடைவெளியில் வெளியிடுகிறார்கள் என்பது முக்கிய அளவுகோலாக நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருவர் அதிக எண்ணிக்கையிலான கட்டுரைகளை பல ஆய்விதழ்களில் வெளியிடுவதாலேயே அவரை ஆய்வார் ஆய்வறிஞராக ஏற்க முடியாது. இது உண்மையான ஆராய்ச்சி மனப்பான்மைக்கும் அறிவாற்றல் மிக்க செயல்பாட்டுக்கும் எதிரானது. இப்படி கணக்கு காட்டும் நோக்கிலும் ஆள்மாறாட்டம் மூலமும் ஆய்வு கட்டுரைகளை கூடுதல் எண்ணிக்கையில் வெளியிட சில தனியார் உயர் கல்வி நிறுவனங்கள் ஏற்பாடு செய்கின்றன. இத்தனை இத்தகைய நிறுவனங்களுக்கு எந்த குறுக்கு விசாரணையும் இன்றி அதிக மதிப்பெண்கள் வழங்கப்படுவதால் அவை பட்டியலின் முன் வரிசையில் இடம் பிடித்து விடுகின்றன. அதிலும் சில தனியார் பல்கலைக்கழகங்கள் ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரத்தில் போலி கணக்கு காட்டுவதாக புகார்கள் உண்டு. குறிப்பாக சில தனியார் சட்ட கல்லூரிகள் ஆய்வுக்கூடங்களுக்கு அதிக செலவினம் உள்ளதாக பொய்க்கணக்கு காட்டியதாக சில ஆண்டுகளுக்கு முன்னர் சர்ச்சை எழுந்தது. இப்படியான சூழலில் என் என் ஆர் எஃப் வெளியீடு மூலம் போதிய தரம் இல்லாத தனியார் கல்லூரிகளும் தனியார் பல்கலைக்கழகங்களும் நாட்டின் தலைச்சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களாக தவறாக நம்பப்பட்டு அவற்றில் தங்கள் குழந்தைகளை சேர்க்க பெற்றோர் போட்டி போடும் நிலை ஏற்படுகிறது. மறுபுறம் குறுக்கு வழிகளை தவிர்த்துவிட்டு நியாயமாக செயல்படும் கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் பின்தங்கி விடுகின்றனர் அல்லது அவை இடம் பிடிக்க முடியாமலேயே போய்விடுகிறது. அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பதே கல்வியின் முதன்மையான குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஆனால் அனைத்து மக்களையும் கல்வி சென்றடையும்படியான நடவடிக்கைகள், புதுமையான திட்டங்கள் கடைபிடிக்கப்படுவதற்கு சொற்ப மதிப்பெண் மட்டுமே இந்த தர தர நிர்ணய முறையில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் என் I R F வெளியீட்டில் வெளிப்படை தன்மை இல்லாதது பிரச்சினைக்கு மூல காரணம் என்று எழு எழுந்திருக்கும் விமர்சனங்கள் செவிமடுக்கப்பட வேண்டும். இந்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு காண்பது நமது மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.